சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா யார் வரணும், சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா யார் வரணும், சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும்.
சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா யார் வரணும், சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல சிவபெருமானும் முன். சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்கணும், யார் கடைசியா உட்கார்ந்துருக்கணும், யார் பாதியிலே எந்திரிச்சு போகணும் அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற சித்தரும் எல்லாம் வல்ல.